வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல யூசர் ஃபார்மோட லேபிள் பற்றியும் கமெண்ட் பட்டனை பற்றியும் பார்க்க போகிறோம். விசுவல் பேசிக் பேஜ் Excelல இதில் வந்து ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளோரர் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு யூசர் ஃபார்மை இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை அப்படின்னாலும் இன்சர்ட்டில் போய்ட்டு யூசர் ஃபார்ம் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ யூசர் ஃபார்ம் இன்சர்ட் பண்ணும்போது இங்கே சைடில் டூல் பாக்ஸ் வரும். ஒரு வேளை வரலைனாலும் வியூவில் போயிட்டு டூல் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அண்டு இதில் டூல் பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரோல்ஸ் இருக்கும். ரைட், இப்போ இதில் இருக்கிற கண்ட்ரோல்ஸை தான் இங்கே யூசர் ஃபார்மில் யூஸ் பண்ணி டிசைன் பண்ணுவோம். இதில் இப்போ பா பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா லேபிளையும் கமெண்ட் பட்டனையும் தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ இந்த லேபிளை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ட்ராக் பண்ணோன்னா இங்கே லேபிள் ட்ராக் ஆகும். இது வந்து சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறது இதெல்லாம் இந்த இதிலே பண்ணிக்க முடியும். ரைட், இப்போ இது சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லை டவுன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இங்கேயே பண்ணிக்க முடியும். இல்லை அப்படின்னாலும் அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் கீழே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். ஒருவேளை அந்த ப்ராப்பர்ட்டியும் இல்லை அப்படின்னு சொன்னால் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி இந்த இது வரும். ரைட், இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நேம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த நேம் வந்து என்ன நேம் வேணுமாலும் இருக்கலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் முக்கியமாக என்ன அப்படின்னா நமக்கு புரிகிற மாதிரி அந்த நேமாக இருக்கணும். ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த லேபிள் வந்து ஃபஸ்ட் நேமுக்கான ஒரு லேபிளாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்பிஎல் ஃபஸ்ட் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ப்ரிஃபிக்ஸில் எல்பிஎல் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும். ரைட், ஸோ இப்போ நான் வந்து ஒரு நேம் அப்படின்னு சொன்னால் எல்பிஎல் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி, கவுண்ட் அப்படின்னா எல்பிஎல் கவுண்ட் அப்படின்னு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இது வந்து எல்பிஎல் அப்படின்றது குளோபலாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். நமக்கு கொஞ்சம் புரியும், இது லேபிள், இந்த இது வந்து இந்த கண்ட்ரோல் வந்து லேபிளுக்கு தான் அப்படின்றது நமக்கு புரியும். ஏன்னா நம்ம கோடில் யூஸ் பண்ணும்போது இப்போ நேம்னே வச்சுக்குவோம். இதுக்கு நான் நேம்னு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து டெக்ஸ்ட் பாக்ஸா இல்லை லேபிளா இல்லை வேறு ஏதாவது ஒரு டூலா வேறு ஏதாவது கண்ட்ரோலா அப்படின்றது நமக்கு தெரியாமல் போயிடும். ஸோ என்ன கண்ட்ரோல் அப்படின்றது தெரியறதுக்காக தான் இந்த ப்ரிஃபிக்ஸ் கொடுக்கறது. இது எல்பிஎல் அப்படின்றது லேபிளுக்கான ப்ரிஃபிக்ஸ். ஓகே, சில பேர் வந்து லேபிள்னே மொத்தமாக கொடுப்பாங்க, சில பேர் லேபிளை பின்னாடி கொடுப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இதுவே நேமாக இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க, நேம் லேபிள் அப்படின்னு கொடுத்துருவாங்க, இப்படி கொடுப்பாங்க. ஓகே, ஸோ பட் நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுவேன்னா எல்பிஎல் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கு என்ன வேணுமோ அப்படி கொடுப்பேன். ஓகே, நான் இப்போ வந்து இதில் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன், அதனால் எல்பிஎல் நம்பர் அப்படின்னு கொடுத்துட்றேன். ரைட், இப்போ இந்த அதில் டிஸ்பிளே ஆகிறது லேபிள் ஒன் அப்படின்னு இருக்குது. அது வந்து எது மூலமாக இருக்குன்னா கேப்ஷனில் என்ன கொடுக்குறோமோ அதுதான் டிஸ்பிளே ஆகும். ரைட், இப்போ நான் இதில் வந்து ஏதாவது வேறு ஏதாவது கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்பர் அப்படிங்கிறப்ப ஒரு ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்னு மாறும். இது கேப்ஷனுங்கிறது நமக்கு டிஸ்பிளே பண்ணுறதுக்காக இருக்கிறது. ஓகே, அதில் இப்போ பேக்ரவுண்ட் கலர் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே பேக்ரவுண்ட் கலர் கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு கலர் நான் கொடுத்தோன்னே இங்கே வருது. ஓகே, அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஆட்டோ சைஸ்ன்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம கொடுத்துருக்க கண்டென்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக சைஸ் மாற்றிக்கும். That is auto size true கொடுத்தோன்னா அப்படியே மாறிக்கும். ஹண்ட்ரட் அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அலைன் ஆகிக்கும். ரைட், இதை வந்து நான் ஃபால்ஸ் பண்ணிக்கிறேன்.
பெருசு பண்ணிக்கிறேன். ரைட், பெருசு பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டும் இன்க்ரீஸ் ஆகிறது தெரியும். அதே மாதிரி வித்தும் இன்க்ரீஸ் ஆகும். கீழே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வித் இருக்கும், அதுவும் இன்க்ரீஸ் ஆகும். ரைட், ஒரு சைஸுக்கு வச்சுக்கிறேன். அண்ட் அதுக்கு அடுத்தது இதோட ஃபாண்ட்டு. ஃபாண்ட் வந்து சைஸ் பெருசு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், போல்டு ஆக்கணும்னு நினைக்கிறேன். போல்டு சிக்ஸ்டீன் சைஸுக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன். போல்டு சிக்ஸ்டீன், அப்போ அதுக்கு மாதிரி சைஸ் மாறிக்கும். ஓகே, அது மாதிரி ஃபோர் கலர் நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். நான் ஒயிட்டாக மாற்றுறேன். ஃபோர் கலர் வந்து ஒயிட்டு சொல்லி கொடுக்கும், அது மாறிடுச்சு. ஓகே, இது ரைட். அடுத்தது ஒரு கமெண்ட் பட்டன். அதுக்காக மற்ற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. ஸோ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சில ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம். நீங்களும் டிஃப்ரெண்ட் ப்ராப்பர்ட்டிஸை செக் பண்ணி பாருங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ரைட், இப்போ இதில் கமெண்ட் பட்டன் ஒன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது நேம் வந்து கமெண்ட் பட்டன் ஒன். இப்போ எப்படி லேபிளுக்கு வந்து எல்பிஎல் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி கமெண்ட் பட்டனுக்கு சிஎம்டி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவோம். சில பேர் பிடிஎன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க பட்டன் அப்படிங்கிற மீனிங்கில். ஏன்னா இப்போ வந்து வர டாட் நெட் இந்த மாதிரி லாங்குவேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்க பிடிஎன் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பட்டன் அப்படின்னால சிஎம்டி அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் நம்ம விருப்பம் தான். இதுவும் நமக்கு என்னென்னா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக தான். நம்ம கோடை மற்றவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களும் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது தான். ஈவன் நாமளே ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்க்குறப்ப இந்த கோடு இந்த ப இது பட்டனுக்கு எழுதணுமா இல்லை வந்து லேபிளுக்கு எழுதணுமா அப்படின்றது தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் அந்த நேம் வந்து ரொம்ப முக்கியம். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அந்த நேம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு. ரைட், சிஎம்டி. இப்போ நான் அதில் வந்து இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த பட்டனை கிளிக் பண்ணால் எனக்கு அந்த லேபிளில் வேல்யூ இன்க்ரிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் அடுத்து நம்ம பண்ண போகிற விஷயம். அதனால் இந்த நேமை வந்து நான் சிஎம்டி இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் ஒரு விஷயத்தை நோட் பண்ணிங்கன்னா தெரியும். நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இதில் கொடுக்குறது வந்து ஸ்மால் லெட்டரில் கொடுக்குறேன். அடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதை வந்து ஐ கேப்ஸில் கொடுக்குறேன். இப்படி தான் அந்த நேம் வந்து நம்மளால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படி பண்ணும்போது. அண்ட் இன்னொரு விஷயம், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அண்டர் ஸ்கோர் போட்டு யூஸ் பண்ணுவாங்க, சிஎம்டி அண்டர் ஸ்கோர் இன்க்ரிமெண்ட். So தனியாகவே தெரிஞ்சிடும். ரைட், அப்படியும் பண்ணுவாங்க. பட் நான் வந்து இப்படி சிஎம்டி இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். டிஃப்ரென்ஸ்க்காக கேப்ஸில் ஐ கொடுத்துருக்கேன். ரைட், நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு கலர், பேக்ரவுண்ட் கலர், இது நம்ம விருப்பம் தான். ஒரு கலர் கொடுத்துக்கிறேன், maybe red. Okay, and font bold fourteen. And அதுக்கப்புறம் கேப்ஷன் இங்கே வந்து இன்க்ரிமெண்ட். ஓகே, அடுத்தது இதே மாதிரி இன்னொரு கமெண்ட் பட்டன். ஓகே, இதுவே நான் காப்பி பண்ணி இன்னொன்று போட்டுக்கிறேன்.
ஓகே, பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாற்ற போகிறேன். என்னென்னா இன்க்ரிமெண்ட் பதிலாக டிக்ரிமெண்ட். அண்டு நேம் பார்த்தீங்கன்னா அதே நேமில் கொடுக்க முடியாது. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு வந்து என்ன பேர் கொடுத்துருக்கோம் அப்படின்னா சிஎம்டி இன்க்ரிமெண்ட்டுன்னு கொடுத்துருக்கோம். இந்த டிக்ரிமெண்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே கமெண்ட் பட்டன் ஒன்றுன்னு இருக்கும். ஏன்னா ஒரே நேமில் இருக்காது. ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணணும், அப்போ சிஎம்டி டிக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, இப்போ இப்போ ஃபஸ்ட் இதில் ஹண்ட்ரட் இருக்குது, இன்க்ரிமெண்ட் இருக்குது, டிக்ரிமெண்ட் இருக்குது. இப்போ நான் இன்க்ரிமெண்ட்டை கிளிக் பண்ணேன்னா எனக்கு ஹண்ட்ரட்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன்றுன்னு மாறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். டிக்ரிமெண்ட்டை கிளிக் பண்ணால் நைன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ ஆல்ரெடி இருக்க லேபிளோட ஒன்று ஆட் பண்ணணும், இன்க்ரிமெண்ட் பண்ணால், டிக்ரிமெண்ட் பண்ணால் ஒன்று மைனஸ் பண்ணணும், அவ்வளோதான் லாஜிக். இப்போ இதில் என்னென்னா இதை நான் டபுள் கிளிக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. இப்போ கமெண்ட் பட்டன் அதில் டபுள் கிளிக் பண்ணேன்னா இதுக்கான ஈவெண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும், கிளிக் ஈவெண்ட். ஓகே, இது இல்லாமல் நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்கும். இதில் போய் பார்த்தீங்கன்னா மவுஸை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ டபுள் கிளிக் பண்ணால் என்ன, என்ட்ரு பண்ணால் என்ன, எக்ஸிட் பண்ணால் என்ன, கீ டவுன் பண்ணால் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கிளிக் பண்ணால் என்ன நடக்கணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ரைட், இப்போ கிளிக் பண்ணனா எனக்கு வந்து இதில் வேல்யூ வரணும். இப்போ இதை போய் பாருங்கள். இந்த இதோட இது பேர் வந்து என்னது, எல்பிஎல் நம்பர். இந்த நம்பருக்கு தான் நமக்கு வேணும். அப்போ இங்கே L B L number dot text, sorry caption. ஏன்னா கேப்ஷனில் தானே நம்ம வேல்யூவை டிஸ்பிளே பண்ண முடியும். அதோட கேப்ஷன் என்ன வரணும் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே இருக்கிற கேப்ஷன் வேல்யூலேருந்து ஒன்று வந்து இன்க்ரிமெண்ட் ஆகணும், ப்ளஸ் ஒன்று. ரைட், பட் இந்த கேப்ஷன் அப்படின்றது டிஃபால்ட்டாக ஒரு கேரக்டராக தான் எடுத்துக்கும். ப்ளஸ் ஒன் அப்படிங்கிறப்ப நமக்கு வேல்யூ சரியாக கொடுக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நான் என்ன கொடுக்குறேன், இங்கே முன்னாடி விஏஎல் அப்படின்னு கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிறேன். அப்போ என்ன ஆகும், இது வேல்யூ அப்படின்ற மாதிரி மீனிங்கில் எடுத்துக்கும். அப்போ வந்து ஹண்ட்ரட்னா hundred plus one hundred and one அப்படின்ட்டு வரும். ஓகே, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ரைட், சாரி, இங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறேன். யூசர் ஃபார்மில் இங்கே ரன் பண்ணுங்கள். ரன் பண்ணால் இன்க்ரிமெண்ட் கொடுத்தா ஹண்ட்ரட் அண்ட் ஒன், மறுபடியும் கிளிக் பண்ணால் hundred and two, three, four, five, six. நம்ம கிளிக் பண்ண ஒவ்வொரு தடவையும் ஒன்று ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ரைட், இதே டிக்ரிமெண்ட்டுக்கு சேம் எந்த ஒரு சேஞ்ச் புதுசாக பண்ண தேவையில்லை, மைனஸ் மட்டும் போட்டால் போதும். ஓகே, இப்போ நான் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இன்க்ரிமெண்ட் இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரிமெண்ட் டிக்ரீஸ் ஆகுது. ரைட், இது வந்து பட்டனுக்கான லாஜிக். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. எல்லா ப்ராப்பர்ட்டிஸும் நீங்கள் போட்டு பார்க்கலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.